இந்த நாளிலும் இந்த சங்கீத பகுதி மூலமாக ஒரு சில ஆலோசனையை மாத்திரம் நாம் கேட்கலாம். சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாவது சங்கீதத்திலே பதினைந்து வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்திலே ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம் என்று இதற்கு ஒரு தலைப்பும் கொடுத்திருக்கிறது. ஓய்வு நாளாகிய இந்த நாளிலே தான் கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த ஓய்வு நாளிலே இஸ்ரவேல் மக்கள் பாடின பாட்டை தான் நாம் இங்கே இந்த சங்கீதத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இரண்டு வாரமும் நாம் சங்கீத பகுதியை தியானிக்கும் பொழுது கர்த்தரை துதிப்பது எவ்வளவு இன்பமானதும், கர்த்தரை துதிப்பது எவ்வளவு மேன்மையானதும், கர்த்தரை துதிப்பது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு கட்டளையும் நியமமாய் இருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த சங்கீதத்திலையும் அதே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் பகுதியிலே தேவனை துதிப்பது மிகவும் மேன்மையானதை பற்றியும், நாம் நம்முடைய வாழ்விலே கர்த்தரை துதிப்பது எவ்வளவு இன்பமானது, அவரை துதிக்கும் பொழுது எவ்வளவு மேன்மையாய் எண்ணப்படுவோம், எவ்வளவு ஆசீர்வாதங்கள் அதனால் உண்டு என்பதை முதலிலே இந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இரண்டாவதாக துன்மார்க்கருக்கு நேரிடுகிற காரியங்களை குறித்து, நமக்கு எதிராய் வருகிற துன்மார்க்கர் வரும் விளைவுகளை குறித்தும், அவர்களுக்கு என்ன கர்த்தர் நியமத்தை வைத்திருக்கிறார் என்பதை குறித்தும் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னுமாய் மூன்றாவதாக நீதிமானுக்கு வரும் ஆசீர்வாதங்களை குறித்தும் இந்த சங்கீத பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்தையே மூன்று விதமாய் நம்ம பிரிக்கலாம். கர்த்தரை துதிப்பவர்களுக்கு வருகிற ஆசீர்வாதம், நமக்கு எதிராய் வருகிற துன்மார்க்கருக்கு வரும் பலன், இன்னுமாய் நீதிமானாய் வாழ்கிறவர்களுக்கு வருகிற ஆசீர்வாதம். இந்த மூன்று காரியங்களை குறித்து இந்த சங்கீத பகுதியிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. முதலாவது சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, காலையிலே உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தை அறிவிப்பது நலமாயிருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே உலக பிரகாரமாய் நாம் பார்க்கும் பொழுது எத்தனையோ காரியங்கள் நலம் என்று தோன்றினவர்களை நாம் செய்திருக்கிறோம், நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்ட ஒரு நலமான காரியம் கர்த்தரை துதிப்பதாம். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிப்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நலமான காரியம். இது செய்தால் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும், இதை வாங்கினா நம்ம வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும், இதை நம்ம செஞ்சா நம்ம பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி நலமாய் தோன்றுகிற அநேக காரியத்தை நம் வாழ்க்கையில செய்கிறோம், குடும்பத்திற்கு செய்கிறோம் இல்லையா? ஆனால் இங்கே சங்கீதக்காரன் இப்படியாய் சொல்லுகிறார், கர்த்தரை துதிப்பது நமக்கு நலமாய் தோன்றக்கூடிய காரியம். ஹல்லேலூயா. கர்த்தரை எப்படி துதிக்கணும்னா, போன வாரம் நம்ம பார்த்தோம், நியமித்த நாட்களிலெல்லாம் கர்த்தரை வந்து துதிக்கணும். இந்த இந்த வசனத்தின் விளக்கத்தை சொல்லிட்டு நான் அடுத்து வந்த ஆராதனையிலெல்லாம் தேவ பிள்ளைகளை எதிர்பார்த்தேன். ஏன்னா நான் எப்படி சொன்னேன் என்றால், எப்படி அந்த வசனம் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, நியமித்த காலத்திலெல்லாம் அவரை துதிக்க வேண்டும், இது கர்த்தர் நமக்கு கொடுத்த பிரமாணம், நியமம், ஒரு கட்டளை அப்படின்னு சொன்னேன். இந்த கட்டளையை கை கொள்ளுகிறவர்களுக்கு தான் ஆசீர்வாதம், இந்த கட்டளையை மீறுகிறவர்களுக்கு கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதம் கிடைக்காது என்பதை பற்றி சொல்லிட்டு நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மீட்டிலும் நான் எதிர்பார்த்தேன். ஏனென்றால் நம்முடைய தேவ பிள்ளைகள் இந்த கட்டண கட்டளையை மீற மாட்டார்கள் என்று சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நன்றாய் தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும், கட்டளையை மீறுகிறவர்களுக்கு ஒருபோதும் என்ன வராது? ஆசீர்வாதம் வராது. ஒருவேளை சபையில் நடந்த ஆராதனை நாட்களிலே நீங்கள் வீடுகளில் இருப்பீர்கள் ஆனால் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உண்மையாகவே கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதத்தைக்கு நாம் பாத்திரவான்களாய் பாத்திரவட்டியாய் நாம் இருக்கவே முடியாது. ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்துல நாள் கட்டளையை மீறுகிறவர்களுக்கு உடனே உடனே என்னது அடி விழுந்துரும். ஆனா இப்பொழுது கிருபையின் காலத்தில் நாம் இருப்பதனால கர்த்தர் தயவாய் இறங்கி நம்மை மன்னித்து கொண்டே இருக்கிறார். இந்த மன்னிப்பு நமக்கு நீடிக்காது. ஹல்லேலூயா. கர்த்தர் வெகு விரைவாய் நம்மை அழைத்து செல்ல வரப்போகிறார். ஹல்லேலூயா. யாரை அழைத்து செல்ல? அவர் கொடுத்த கட்டளைகளையும் பிரமாணங்களை கை கொண்டு பரிசுத்தமாய் உத்தமமாய் நீதிமானாய் வாழ்கிறவர்களை அழைத்து செல்ல வரப்போகிறார். ஹல்லேலூயா. இன்றும் இந்த சங்கீத பகுதியிலே சொல்லுகிறது, கர்த்தரை துதிப்பது நலமான காரியம். ஹல்லேலூயா. இந்த நலமான காரியத்தை நாம் சபைக்கு வரும்போது மாத்திரமல்ல, வீடுகளிலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தேவனை எப்பொழுதும் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும்? துதித்து கொண்டே இருக்கணும். அதுதான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். இங்கே சகல விதமான வீணைகளோடு தேவனை ஆராதிக்கிறார்கள். பத்து நரம்பு வீணைகளோடு கர்த்தரை ஆராதிக்கலாம். நம்ம எல்லார்கிட்டையும் இந்த பத்து நரம்பு வீணை இருக்கு. என்னன்னு சொல்லுங்க? ரெண்டு கரங்கள் இல்லையா? ரெண்டு கரங்களை தட்டி தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். தாவீதுக்கு ஒரு வீணை இருந்தது, சுரமண்டலம் இருந்தது. அதை எடுத்து வாசிக்கும் பொழுது சவுலுக்குள் இருந்த ப அசுத்த ஆவி அவனை விட்டு வெளியேறிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை நமக்குள்ளே சத்துடைய கிரியைகள், நம்முடைய குடும்பத்திலே சத்துடைய ஆதிக்கங்கள் இருக்குமானால் நாம் பத்து நரம்பு வீணையினால் கரங்களை தட்டி தேவனை ஆராதிக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்துக்கு எதிராக, நமக்கு எதிராக, நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிற சத்துடைய கிரியைகள் நிர்மூலமாக்கப்படும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சபைக்கு வரும்போது மட்டும் கை தட்டுவதோ, ஆ ஊழியக்கார பார்த்து கை தட்டுவதோ அல்ல, வீட்டிலும் நமக்கு கர்த்தர் கொடுத்த இந்த இனிய ஓசையை தட்டி தேவனை ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. உதாரணமான ஒரு காரியத்தை சொல்கிறேன். தேவனை துதிப்பது என்பது சபைக்கு வரும்போது மட்டும் மெசேஜ் கொடுக்கும்போது ஐயா சொல்லுவாரு, ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். அப்புறம் மட்டும் இல்லை, நம்ம வேலை செய்யும் போதும் ஸ்தோத்திரித்து கொண்டே, யாராவது கீழே விழ போ போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அம்மா அப்படி சொல்லக்கூடாது. விழுந்தாலும் யாரை தான் கூப்பிடணும்? இயேசுவே அப்படின்னு கூப்பிடணும். நம்ம எழுந்தாலும் ஏசப்பா, உட்கார்ந்தாலும் ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நாம் தேவனை துதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. உதாரணத்துக்கு நான் என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை உங்களோடு இடைப்பட விரும்புகிறேன். ஆஹ் நம்முடைய ஊழியக்கார் நம்ம சபை மேய்ப்பருடைய தகப்பனாரை நான் திருமணமான புதுசுல நான் அவரை பார்த்திருக்கிறேன். அவர் அப்போ நான் அவரை பார்க்கும்போது அவருக்கு சரியான ஞாபக சக்தி கிடையாது. நாங்கள் அந்த ஹாலில் உட்காந்துருந்தோம். அம்மா இறந்து போயிட்டாங்க, பாட்டி இறந்து போயிட்டாங்க. அந்த மரணத்துக்கு நாங்கள் போயிருந்தப்போ தாத்தா சேர்ல வெளியில் உட்காந்துருந்தாரு. அவரை பார்க்கும்போது நாங்கள் எல்லாரும் சேர்ல உட்காரும்போது ஐயாவை பார்த்து கேட்டாங்க, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டார். அப்போது நான் தான் அப்பா உங்கள் மூத்த பையன் அப்படின்னு ஐயா சொன்னார். எங்கள் எல்லாரையும் ஐயா அறிமுகப்படுத்தினார். வெளியில போனாரு. திரும்ப உள்ள வரும்போது நீ யாருப்பா அப்படின்னு கேட்டாரு. சரிங்களா? அப்போ வெளியில போயிட்டு உள்ள வர்றதுக்குள்ள அவர் மறந்துட்டாரு. ஆனா இதுக்கு இடையில அவர் சேர்ல உட்காரும்போது ஸ்தோத்திரம் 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 சொல்லிக்கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. பெற்ற பிள்ளைகளை கூட அவர் மறந்துட்டாரு. ஆனா தேவனை துதிக்க அவர் மறக்கவில்லை. ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில மறக்க முடியாத அது ஒரு சம்பவம். ஹல்லேலூயா. அவர் சேர்ல உட்கார்ந்து இருக்கும்போது நான் வர வரைக்கும் அவரை பா அவரை வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். அவர் எப்பவும் வாயில துதி இருந்து கொண்டே இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு அவர் பரலோகத்துல இருப்பார் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். என் அன்பின் தேவ பிள்ளைகளே, துதி என்றால் இப்படி இருக்கணும். நம்ம யாரை மறந்தாலும் கர்த்தரை துதிக்கிறத மறக்கவே கூடாது. ஹல்லேலூயா. தாவீது அப்படிதான் சொல்லுகிறார், கர்த்தரை நாம் துதிப்பது நலம் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நாம் எப்படி துதிக்க வேண்டும் என்றால் நான்காவது வசனம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சி ஆக்கினீர், உமது கரத்தின் கிரியைகள் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிக்கும் பொழுது எப்படி துதிக்க வேண்டும்? கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து துதிக்க வேண்டும். அல்லேலூயா. அநேகருக்கு கர்த்தரை எப்படி துதிக்கணும்னு தெரியாது. வெறும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொன்னா போதுமா? இல்ல, ஆண்டவரே என்னை எனக்கு நீ என்னை எழும்பி நிற்க செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம், என்னை எனக்கு நடக்க செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு உண்ண உணவு கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம், என் பிள்ளைகளுக்கு நலமான வாழ்க்கையை கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு இருக்க இருப்பிடம் கொடுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஒவ்வொரு நேரமும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து தேவனை துதிக்க வேண்டும். அல்லேலூயா. காலையிலும் இரவிலும் தேவனை துதிப்பது நலமா. அதிகாலையில் எழுந்த உடனே முழங்கால் படிட்டு, ஏசப்பா எனக்கு அதை தாங்க, இதை தாங்க, இன்னைக்கு எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, அந்த பணத்தை தாங்க, இன்னைக்கு எனக்கு வேலை கிடைக்கணும், அந்த வேலையை தாங்க, அப்படி சொல்லக்கூடாது. காலையில் எழுந்த உடனே இன்னைக்கு நீர் எனக்கு இந்த நாளை கூட்டி கொடுத்தீரே உமக்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். அல்லேலூயா. போன வெள்ளிக்கிழமை அன்று அமெரிக்காவிலிருந்து தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக ஒரு மூதாட்டி கன்னியாகுமரிக்கு வந்தார்கள். ஒரு வயதானவர்கள் தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக அமெரிக்கா தேசத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு வந்தார்கள். அவர் வரும்போது இரவு நேரம் ஆகிவிட்டது. இரவிலே அவங்க மக சொன்னாங்க, அம்மா நீங்க டிராவல் பண்ணி ரொம்ப டயர்டா இருப்பீங்க, படுங்கம்மா, நாளை காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி படுத்தாங்க. ஆனா நாளைக்கு காலையில எழும்பும் போது அவங்க உயிரோட இல்லை.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்கள் பிள்ளை எடுத்து பார்ப்பதற்கு எவ்வளவோ பேசணும், எவ்வளவோ சொல்லணுன்ற ஆசையோடு வந்திருப்பாங்க. ஆனா மறுநாள் காலையில் அவளாங்க என்ன பண்ணல, எழும்புங்கள. அந்த இரவிலே நித்திரையிலே அவள் ஜீவன் அவளை விட்டு பிரிந்து விட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று நாம் எழும்பி நிற்பது என்றால் அது கர்த்தருடைய பெரிதான கிருபை. அதற்காய் நாம் எழுந்த உடனே நீங்க ஒரு அரை மணி நேரமாவது கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. இஸ்ரவேல்ல யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஜனங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லை. இங்க இருந்து கடத்தூர் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் லைன் நிக்குது. பணக்காரவங்க, வசதியா இருந்தவங்க, சாப்பாட்டுக்கு குறைவே இல்லாதவங்க ஒருவேளை ஒரு ரெண்டு பண்டுக்காக கடத்தூர் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இங்கேருந்து அங்கே லைன் நிக்குது. காலையில லைன்ல நின்னா சாயங்காலம் தான் அந்த ரெண்டு பன்னு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த தேவன் நம்மை சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதற்காக நாம் ஒவ்வொரு நாளும் தேவனை என்ன பண்ணணுமா? துதிக்கணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். எப்பொழுதெல்லாம் காலையில் எழும்பும் போதும் இரவிலே தூங்கச் செல்லும் பொழுதும் கர்த்தரை துதிக்க வேண்டும். அடுத்து இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கலாம். ஆறாவது வசனம், எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராய் இருக்கிறீர். கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள், உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள். சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை துதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு எதிராய் வருகிற சத்துருக்கள் அழிந்தே போவார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கும் நிறைய பேர் போன வாரத்துல நாங்க ஊழியத்துக்கு போகும்போது ஒரு அம்மா சொன்னாங்க, அம்மா எனக்கு சூனியம் வைக்கிறதா ரொம்ப நல்லாவே இருக்கிறா, ஏம்மா எங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு கேட்டாங்க. ஏன் துன்மார்க்கர்கள் நல்லா இருக்காங்கன்னா, ஏழாவது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கர் புல்லை போல தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவார்களாம். ஹல்லேலூயா. துன்மார்க்கருடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு புல்லை போலது, சரிங்களா? ஒரு நாள் முளைக்கும், மறுநாளே அது வாடி போயிடும். நம்ம ஒருவேளை நம்ம பார்க்கும்பொழுது துன்மார்க்கர் செழித்தவர்கள் போல, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் போல, மிகுந்த ஆரோக்கியம் உள்ளவர்கள் போல தெரிவார்கள். ஆனா அவனுடைய வாழ்க்கை அழிவு என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவர்களை கண்டு நம்ம ஒருபோதும் என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம கூட இருக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். நாம் அவரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள இல்லை என்றால் அதற்கு பல தடைகள் நம்ம வாழ்க்கையில இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் எப்பொழுதுமே நம்மை ஆசீர்வதிக்க ரெடியா தான் இருக்காரு. ஆனா அதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன பண்ணல, தகுதியாகவில்லை. எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டை விழுந்து ஆசீர்வாதத்தின் ஊற்று ஊற்று போடும்போதெல்லாம் அந்த ஓட்டை வழியா என்ன பண்ணுது, வெளியே போயிடுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரெண்டு வாரம் நம்ம கேட்ட செய்தியே நம்மளால் கடைபிடிக்க முடியவில்லை என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஹல்லேலூயா.
கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற நாம் அதை முழுமையாய் கை கொண்டு என்னோடு தான் கர்த்தர் பேசுகிறார், இதன்படி வாழ்ந்தால்தான் நான் ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று உணர்வு அடையும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் மாற்றப்படுவோம். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிப்பொழுது ஒருபோது நாம் குறைவு வைக்கவே கூடாது. நன்மையானாலும் தீமையானாலும் தேவனை துதிக்க வேண்டும். நன்மை வரும்பொழுது மாத்திரம் கர்த்தரை துதிப்பவர் தேவ பிள்ளைகள் அல்ல. தீமையானாலும் கர்த்தரை துதிக்க வேண்டும். யோபுக்குடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அதை தான் கற்றுக்கொள்ளுகிறோம். அவர் எல்லாவற்றையும் இழந்த பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரித்தார். ஹல்லேலூயா. நாமும் நம்முடைய வாழ்க்கையில பலவீனம் வந்தாலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். கடன் வந்தாலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். ஆண்டவரே, என் குறைகளை மன்னிங்க, இவைகளிலிருந்து விடுதலை தாங்க என்று நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அப்பொழுது துன்மார்க்கருடைய வாழ்க்கை எல்லாம் ஒரு புல்லை போன்றது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம் அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க ஆசீர்வாதமா இருக்காங்க, அவங்க செழித்து இருக்கிறாங்கன்னு. அந்த செழிப்பெல்லாம் கொஞ்ச நாள். ஆனா நம்முடைய ஆசீர்வாதம் அப்படி அல்ல. நாம் ஜீவன் முடிந்தாலும் நம்முடைய நித்திய ராஜ்யத்திலே கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக இங்க நீதிமானுக்கு வரும் ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். பனிரெண்டாவது வசனம்.
நீதிமான் பனையைப் போல் செழித்து
நீதிமான் பனையை போல் செழித்து
லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான்.
லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவானான். ஹல்லேலூயா. நீதிமான் யார்? இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் நீதிமான்கள். கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்கிறவர்கள் நீதிமான்கள். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நீதிமான்கள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான் என்று சொல்ல முடியும்? உங்களுடைய வாழ்க்கை செழித்திருக்குமானால், செழித்திருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொண்டு வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அவருக்கு உத்தமமாய் ஜீவிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி நாம் ஜீவிக்கிறோம் ஜீவிக்கிற ஒரு நீதிமானுடைய வாழ்க்கை தான் பனையை போல் செழித்திருக்குமாம், லீபனோனின் கேதுருவை போல் வளருமாம். ஹல்லேலூயா. இந்த லீபனோன் கேதுருவும் பனை மரமும் ரொம்ப செழித்து வளருகிற ஒரு மரம். அது அதில் இருக்கிற ஒரு அவயவம் கூட, அதுல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பொருள் கூட வீணாய் போவதில்லை. பனை மரமும் எல்லாருக்கும் உபயோகமா இருக்கிறது. லீபனோனின் கேதுருவும் மருத்துவங்களுக்கு உபயோகப்படுகிறது. ஹல்லேலூயா. நீதிமானுடைய வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றப்படுகிறது. ஹல்லேலூயா. இப்படி நீதிமானாய் வாழ்கிறவருடைய வாழ்க்கை ஒரு ஒருபோதும் மற்றவர்களுக்கு துன்பமாகவோ மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்காது. மற்றவர்களுக்கு ஆசீர்வாதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் மாறும். ஹல்லேலூயா. நீதிமான் என்கிறவன் கர்த்தருக்கு உண்மையாய் வாழ்கிறவன், கர்த்தருக்கு உத்தமமாய் ஜீவிக்கிறவன் தான் நீதிமான். ஹல்லேலூயா. இந்த இடத்துல நம்ம வைத்து பார்க்கணும், நான் நீதிமான் என்கிற பட்டியலில் இருக்க முடியுமா?
கர்த்தருடைய ஒரு வார்த்தைக்கு கூட நான் கீழ்ப்படியாமை போனதில்லையா என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரவு சென்ற நேரம் நேரம் பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். அப்பா, இன்று உமக்கு நீதிமானாய் வாழ்வதற்கு எதிராக நான் எதையாவது செய்திருந்தால், சிந்தித்திருந்தால் ஒரு விசை எனக்கு மனம் இறங்கி மன்னிப்பீராக என்று நாம் கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. நீதிமான் என்கிற பட்டியலிருந்து வெளியே வருவதற்கென்று சத்துருவானவன் இன்றைக்கு அநேக பிரச்சனைகளை நமக்கு எதிராய் கொண்டு வந்து நம்முடைய நீதிமான்கிற பட்டியலிருந்து வெளியே வருவதற்காக அநேக முயற்சிகளை எடுக்கிறார். அதை மேற்கொள்ள நாம் கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நீதிமான் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்களாம். ஹல்லேலூயா. நீதிமானுக்கு குறைவு வராது. ஆனா நமக்கு நிறைய குறை இருக்கு. ஏன் இருக்கு? அந்த நீதிமானுடைய பட்டியலை நம்ம இன்னும் வரல. நீதிமான் என்கிறவர்கள் விசுவாசத்தினால் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். பிரச்சனைகள் வரும்போது, போராட்டம் வரும்போது சோர்ந்து போகிறோம், மனமடிந்து போகிறோம், தேவ ஆலயத்தையே விட்டு வீடுகளில் இருக்கிறோம் என்றால் நாம் நீதிமான் பட்டியலில் இருக்க முடியாது. ஹல்லேலூயா. நீதிமான் என்கிறவன் போராட்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்வான். ஹல்லேலூயா. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லி இருக்கிறது. அப்ப அந்த உபத்திரவத்தை மேற்கொள்ளவும் கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். ஹல்லேலூயா. நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன், என்னுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் ஜெயிக்க கர்த்தர் என்ன பண்ணுவார்? நமக்கு பலனை தருவார். ஹல்லேலூயா. கடைசியாக வசனம் சொல்லுகிறது, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்களாம். ஹல்லேலூயா. யாரு? நீதிமானுடைய பட்டியலில் இருக்கிறவர்கள் முதிர் வயதானாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்பார்களாம். ஹல்லேலூயா. அநேகர் நமக்கு பலன் இருக்கும் பொழுது தேவனை தேடுகிறோம். பலனற்று போகிற நேரத்திலே சோர்ந்து போய் கர்த்தரை தேடுவதை மறந்து வீடுகளிலே இருந்து விடுகிறோம். தேவனை ஆராதிக்க வருவதில்லை. ஏனென்றால் என்னால் நடக்க முடியல, என்னால் ஆராதிக்க முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் நம் இளம் வயதிலே கர்த்தர் நமக்கு பலத்தை கொடுக்கும் பொழுது கர்த்தரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அவரை நாம் தேட வேண்டும். அவரை நாம் ஆராதிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகளை கை கொண்டு வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி நாம் கர்த்தருக்குள் உறுதியாய் பற்றி கொண்டு இருப்போமானால் நாம் முதிர் வயதிலும் கூட பலனை புஷ்டியாய் பசுமையுமாய் இருப்போம் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஏதோ தற்காலிகமாய் நமக்கு வருகிற ஆசீர்வாதம் அல்ல. இன்றைக்கும் என்றைக்கும் நம் ஜீவன் பிரிந்தாலும் நம்ம கூட வருவது கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. உலகத்தில் நாம் தேடி பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதம் எல்லாம் அது உலகத்திலேயே போய்விடும். ஆனால் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்கள் நித்திய ஜீவன் வரைக்கும் அந்த ஆசீர்வாதம் நம்மை தொடர்ந்து வரும். ஹல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதத்தின் மூலமாய் நாம் கற்றுக்கொண்டது போல கர்த்தரை நாம் எப்பொழுதும் துதித்துக் கொண்டே இருக்கணும். ஹல்லேலூயா. உங்களுக்கு நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது நமக்கு எதிராய் வருகிற துன்மார்க்கர்களையும் நமக்கு எதிராய் வருகிற சத்துருக்களையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அழிப்பாரு. ஹல்லேலூயா.
ஆகையினால துன்மார்க்கரை கண்டோ பிரச்சனைகளை கண்டோ போராட்டங்களை கண்டோ சோர்ந்து போய் விடாதீங்க. அப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டே இருங்கள். ஹல்லேலூயா. நீதிமான் என்கிற பட்டியலுக்குள்ளே இருக்கிறது இருப்பதற்கு உங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவை கர்த்தரை விட்டு திசை திருப்பதற்கு எதிராய் வருகிற போராட்டங்களை மேற்கொள்ள கர்த்தரிடத்தில் கிருபையை பெற்றுக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் நம்மை கடைசி வரைக்கும் புஷ்டியும் பசுமையுமாய் வைப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.